வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதாவது எந்த ஒரு விவசாயியையும் இந்த வீடியோவில் நாங்கள் சந்திக்க இல்லை. நான் வந்து இந்த வீடியோவில் ஒரு இயற்கை விவசாயத்துக்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு இயற்கை யூரியா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய மீன் அமிலம் தயாரிக்கிற, அது நடைமுறையில் எப்படி தயாரிக்கிறது என்றது சம்பந்தமான ஒரு வீடியோவாக தான் இந்த வீடியோ அமையும். அந்த வகையில் இந்த வீடியோவை தயாரிப்பதற்காக நாங்கள் மார்க்கெட்டில் போய் இந்த மீன் வெட்டி விற்கிற வியாபாரிகளிடம் நாங்கள் அந்த மீன் கழிவுகளை சேகரித்து வந்திருக்கிறோம். இப்போ வாங்க நாங்கள் அந்த வீடியோவுக்குள்ளே போகலாம். இந்த மீன் அமிலம் பற்றி பரவலாக இப்போ ஒரு சமீப காலமாக மீன் அமிலம் பற்றிய தகவல்கள் அனைத்து சமூக ஊடகங்களிலும் பரவி காணப்படுகின்றன. இருந்தாலும் ஒரு நடைமுறையில் அந்த மீன் அமிலத்தை தயாரிக்கிறது எவ்வாறு என்றது அநேகமான விவசாயிகளுக்கு, அதிலையும் குறிப்பாக வீட்டு தோட்ட விவசாயிகளுக்கு மிகவும் பயனளிக்கக்கூடிய ஒன்று. அவர்களுக்கு அது பற்றிய சில பிரச்சனைகள் இருக்கலாம். அதை தயாரிக்கிற முறைகள் பற்றி இருக்கிற, அதாவது இயற்கை விவசாய ஊட்டச்சத்து மருந்துகளாக இருந்தாலும் சரி, பூச்சிக்கொல்லிகளாக இருந்தாலும் சரி, இருக்கிறதுலேயே மிகவும் இலகுவாகவும் குறைந்த செலவுலையும் தயாரித்து கொள்ளக்கூடிய ஒரு ஊடகம் என்று சொன்னால் மீன் அமிலம்தான். அந்த மீன் அமிலம் தயாரிக்கிறதுக்காக நாங்கள் மார்க்கெட்டில் வந்து எங்களோட கிராமத்தில் இருக்கிற மார்க்கெட்டில் ஒரு காலையில் ஒரு ஒன்பது ஒன்பதரை மணியை போல் நாங்கள் ஒரு வாளியை கொண்டு கொடுத்து அந்த மீன் வெட்டுற அண்ணாட்ட சொன்னாங்க, இல்லை வார மீன் கழிவுகளை இந்த வாளியில் போட்டு தாங்கன்னு சொல்லி. சரி தம்பி என்றது அவர் ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணியை போல் வாங்கன்னு சொன்னவர். அப்போ அந்த டைமுக்கு போனேன் நான். அங்கே போனால் நான் எதிர்பார்த்தது வந்து நாங்கள் ஒரு கூடியது ஒரு அஞ்சு கிலோவுக்குள்ளேயாவது கழிவு வந்தால் எங்களுக்கு போதுமானது, நாங்கள் செய்து பார்க்குறதுக்கு அல்லது அதை பற்றிய ஒரு செய்முறை விளக்கத்தை நாங்கள் உங்களுக்காக தெளிவுபடுத்துறதுக்கு எங்களுக்கு போதும் என்று நினைச்சிருந்தோம். அப்போ நான் போய் அந்த மீன் கழிவுகளை பன்னெண்டு மணிக்கு போய் அதை பெற்று கொண்டு வந்து அதை நான் நிறுத்து பார்த்தோம். பன்னிரெண்டு கிலோ இருந்துச்சு சரியா. அப்போ சரி, நாங்கள் எடுத்த மீன் கழிவுகளை வந்து வீணாக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த பன்னெண்டு கிலோ மீனுக்கும் வந்து தேவையான சர்க்கரை, அது வந்து நாட்டு சர்க்கரை என்று சொல்லுவாங்க, அது வந்து நாங்கள் பன்னெண்டு கிலோ வாங்கினோம் அந்த சர்க்கரை.
இந்த சர்க்கரைக்கு வந்து சர்க்கரைக்கு பதிலாக கரும்பு சாறு குறைந்த விலைகளில் கிடைக்கக்கூடிய பிரதேசங்களில் இருக்கிற மக்கள் வந்து கரும்பு சாறையும் பயன்படுத்தலாம் சர்க்கரைக்கு பதிலாக. ஆனால் எங்களோட பக்கம் வந்து கரும்பு சாறு எடுக்க இயலாது. அப்போ அதனால் நாங்கள் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை பன்னெண்டு கிலோ வாங்கி கொண்டு வந்து இந்த மீன் கழிவுகளை நாங்கள் கொட்டி பார்க்குற நேரம் அதுக்குள்ளே நிறைய பெரிய வளையா மீன்ற தலைகள் எல்லாம் இருந்தது. இப்போ அதுகளை நாங்கள் கத்திகளை கொண்டு ஓரளவுக்கு சிறிய துண்டுகளாக வெட்டி அதை எடுத்துட்டு, இந்த சர்க்கரை வந்து எப்பவும் எங்களுக்கு இந்த மீன் அமினோ அமிலம் தயாரிக்கிறதுக்கு வந்து தூள் தூளாக இருக்கணும், கட்டியாக இரு அப்படியே போட இயலாது. அப்போ நாங்கள் கடையில் கேட்டு நான் தூள் தூளாக இருக்கான்னு சொல்லி இல்லைன்னு சொல்லி அப்போ கட்டி தான் கட்டி சர்க்கரை தான் கிடைச்சது. அப்போ அந்த சர்க்கரையை வந்து கட்டையில் வச்சு அடித்து தூளாக்கி பவுடராக்கி எடுத்துட்டு அப்போ அதை வேறையாக எடுத்துட்டு எங்களுக்கு இதில் தேவையான பொருட்கள் வந்து நாங்கள் பார்க்கக்குள்ள எங்களுக்கு மீன் கழிவு அல்லது மீன் குறைந்த விலையில் மீன் கிடைக்கக்கூடிய பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் வந்து மீனையும் பாவிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. மீன் அல்லது மீன் கழிவு அது எத்தனை கிலோ நிறை இருக்குதோ அதே நிறை அளவு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வாங்கிக் கொள்ளணும். அதே நேரம் இந்த ரெண்டையும் மீன் கழிவையும் நாட்டு சர்க்கரையையும் கலந்து வைக்கக்கூடிய நல்ல ஒரு காற்று புகாத அளவுக்கு மூடியல் கொண்ட எங்களுக்கு ரப்பர் வாளிகள் அல்லது மூடி அடைக்கக்கூடிய பெரிய பொட்டில்கள் இருக்கணும். அப்படி இருக்க இருக்கிறதா நல்லது. இந்த பொருட்களை கொண்டு நாங்கள் வந்து எல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு எங்களோட தோட்டத்திலேயே வச்சு அதை நாங்கள் அழகாக அந்த சர்க்கரையெல்லாம் இடித்து தூளாக்கிட்டு மீன் பெரிய துண்டு மீன் பெரிய தலையல் அதுகளெல்லாம் கட் பண்ணி சின்ன சிறிய துண்டுகளாக எடுத்துக்கொண்டு அவற்றை நாங்கள் வடிவாக நீங்கள் பார்க்குற மாதிரி ஆரம்பத்தில் அந்த மீன் கழிவுகளை வந்து நாங்கள் வாளியில் இடணும். வாளியில் இட்டுட்டு அதுக்கு மேலே சர்க்கரை தூளாக்கி எடுத்த அந்த சர்க்கரையை நாங்கள் போட்டுட்டு அதை வந்து நன்றாக கலக்கணும். இந்த சர்க்கரையும் மீன் கழிவுகள் அல்லது மீன் வந்து நல்லா சேர்ற வரைக்கும் நாங்கள் ஒரு நல்ல தடியை கொண்டு, கம்பு என்று சொல்லுவோம், அந்த தடியை கொண்டு நல்லா ரெண்டு பக்கம் இடது பக்கம் வலது பக்கம் வந்து மாறி மாறி அதை நாங்கள் நன்றாக அதை கலக்கி விடணும். கலக்கி நல்லா அது கலக்கப்படும் வரைக்கும் கலக்கணும். அப்படி கலக்கி போட்டு இப்போ நாங்கள் அதை வந்து ஒரு இருபத்தொரு நாளைக்கு அவரை நாங்கள் வைக்கணும். இந்த மூடியை போட்டு நன்றாக காற்று புகாதவாறு மூடியை அடைச்சி இருபத்தொரு நாளைக்கு நாங்கள் அவரை வச்சோணும். அப்படி வச்சு இருக்கிற நேரத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலேயோ மாலையிலேயோ ஒரு நாளைக்கு ஒரு தடவை அந்த வாளியை நாங்கள் புரட்டி அந்த ஏன்னு சொன்னால் மீன் கழிவுகள் வந்து மேலே மிதக்கும், சர்க்கரை தண்ணி கீழே கிடக்கும். அதுக்காக நாங்கள் ரெண்டையும் அதை பிரட்டி கொஞ்சம் அதை கல கலவர்ற மாதிரி செய்து வச்சு வைக்கணும். அதுக்காக மூடியை திறந்து திறந்து கலக்கக்கூடாது. ஒரு நாளும் மூடி திறக்கக்கூடாது. அடைச்சா இருபத்தொரு நாளைக்கு மூடியை திறக்கக்கூடாது. அப்படி இருக்கிறதா நல்ல. இப்போ எப்படி வச்சிருக்கிறோம். இப்போ இப்போ நாங்கள் இருபத்தொரு நாளையில் அதை எடுத்து எங்களோட தோட்டத்து பயிர்களுக்கு நாங்கள் அதை தெளிக்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுவோம். இப்போ இந்த மீன் அமிலம் நாங்கள் ஏன் பயன்படுத்தணும் என்றால், இந்த மீன் அமிலத்துக்கு மிகவும் சிறப்பான சில இயல்புகள் இருக்குது. இந்த மீன் அமிலத்தை நாங்கள் பயிருக்கு பயன்படுத்துகிறதால ஒரு மூன்று நான்கு விடயங்கள் ஒரே நேரத்தில் நடக்கும் பயிரில். அதாவது பயிரினுடைய வளர்ச்சியை தூண்டும் முதலாவது விஷயம். அப்போ பயிரினுடைய வளர்ச்சியை தூண்டுறது தூண்டுறதுனால தான் அந்த மீன் அமினோ அமிலத்துக்கு வந்து இயற்கை விவசாயத்தின் யூரியான்னு சொல்லுவாங்க. அதை அவ்வளவுக்கு அதை வளர்ச்சியை தூண்டக்கூடியது. அடுத்தது வந்து இந்த பயிர்கள் வந்து பூக்கிற பூக்கள் அனைத்தையும் காய்க்கிற தன்மைக்கு மாற்றக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமிலம்தான் இந்த அமினோ அமிலம். அதே மாதிரி இந்த பயிரினுடைய தண்டுகளினுடைய வன்மை தன்மையை, அதாவது அந்த பயிர்கள் இருக்கிற கட்டுகள் தண்டுகள் எல்லாம் வந்து வன்மையான தண்டுகளாக மாற்றக்கூடியது இந்த மீன் அமினோ அமிலம். அதே நேரத்தில் இதெல்லாம் இந்த செயற்பாடுகள் மூணும் நடக்கிற அதே நேரத்தில் இது ஒரு சிறந்த பூச்சி விரட்டியாகவும் பயன்படக்கூடியது. நாங்கள் இதை வாரத்துக்கு ஒரு தடம் எங்களுக்கு பயிருக்கு நாங்கள் தெளித்து வரக்குள்ள பூச்சிகள் வந்து எங்களோட பயிரை தாக்குறதையும் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த மீன் அமினோ அமிலம். இந்த மீன் அமினோ அமிலம் வந்து சமூக ஊடகங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் அமினோ அமிலத்தை வந்து அதனுடைய பயிருக்கு நாங்கள் தெளிக்கிற அளவுகளை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அளவுகளில் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அந்த மீன் அமினோ அமிலம் வந்து இது வந்து எங்களுக்கு நாங்கள் நான் முதல் வேலை செய்த பாடசாலையில் இருக்கும்போது எங்களுக்கு இந்தியாவிலிருந்து நம்மாழ்வார்ற சீடர்களில் ஒருவர் வந்து எங்களுக்கு பாடசாலையில் அந்த பயிற்சியை வழங்கினவர். அந்த பயிற்சி வழங்குகிற நேரத்தில் அவர் சொன்ன விடயம் என்னென்னு சொன்னால், இந்த அளவுகள் இந்த செய்முறையெல்லாம் அவர் எங்களுக்கு வடிவாக தெளிவாக செய்து எங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவே செய்து காட்டினவர். அப்போ அந்த அடிப்படையில் அந்த மீன் அமினோ அமிலம் பாவிக்கிற அளவு வந்து அவங்களால சொல்லப்பட்ட அளவு வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூன்று மில்லி அமினோ அமிலம் விடணுமென்று சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூன்று மில்லின்னு சொன்னால், இப்போ நாங்கள் இங்கே வழமையாக எங்களோட நாட்டில் பாவிக்கிற அநேகமாக பொதுவான ஒரு எண்ணெய் அடிக்கிற அந்த டேங்க் வந்து பதினாறு லிட்டர் டேங்க் தான் நாங்கள் பாவிக்கிறது. அப்போ பதினாறு லிட்டர்ன்னு சொல்லக்குள்ளே நாங்கள் அண்ணளவாக ஏறக்குறைய ஒரு ஐம்பது மில்லி விடலாம் ஒரு டேங்குக்கு. அப்போ அந்த ஐம்பது மில்லியை நாங்கள் வடிவாக எங்களோட பயிருக்கு தெளித்து வரலாம். அது வாரத்துக்கு ஒரு தடவை தெளிக்கலாம். அது கூட தெளிக்கிறது, அடிக்கடி தெளிக்கிறது அல்லது நீண்ட நாளைக்கு புற தெளிக்கிறது, நீண்ட நாள் தெளிக்கிறதை விட நாங்கள் அடிக்கடி வாரத்துக்கு ஒரு தரம் தெளித்து வர்றது நல்லது, சிறப்பான பலனை தரக்கூடியது. இது வந்து அதிகமாக அடிக்கடி தெளிக்கிறதாலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இது வந்து ரசாயனமோ நஞ்சோ அப்படி ஒன்றும் இல்லை. இது வந்து ஒரு சிறந்த முறையில் இயற்கையாக நாங்கள் மீன் கழிவுகளையும் சர்க்கரையும் கொண்டு தயாரித்த ஒரு பானமாக காணப்படும். அவை இதை நாங்கள் எங்களோட பயிர்களுக்கு ஒரு ஊட்டச்சத்துக்களை வழங்கக்கூடிய ஒரு ஊடகமாக நாங்கள் இதை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் எங்களோட பகுதிகளில் பயிர்களுக்கு வந்து மிகவும் அதிகமான பிரச்சனைகள் இந்த ஊட்டச்சத்து பிரச்சனை தான் மாறுது. ஏன்னு சொன்னால் எங்களோட நிலங்கள் வந்து அநேகமாக ரசாயன உரங்களை தொடர்ச்சியாக பாவிக்கிறதாலையும் எண்ணெய்களை நாங்கள் களை நாசினிகள் அடிக்கடி பாவிக்கிறதாலையும் எங்களோட நிலங்களில் வந்து பல மாற்றங்களும் நிகழ்வுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. இப்போ அந்த நேரத்தில் நாங்கள் இவ்வாறான ரசாயன தவிர்ந்த செயற்கை நுண்ணூட்டங்களை நாங்கள் மீன் அமிலம் அமிலம் போன்ற செயற்கை இந்த இயற்கையான நுண்ணூட்டங்களை நாங்கள் நிலத்துக்கு பயிர்களுக்கு பாவிக்கிற நேரத்தில் ஓரளவுக்கு எங்களோட நிலத்தினுடைய உயிர்ப்பு தன்மையை நாங்கள் பாதுகாத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இப்போ செய்து வைத்திருக்கின்ற இந்த மீன் அமினோ அமில கரைசல் வந்து இருபத்தொரு நாள் முடிய இருபத்தி ரெண்டாவது நாள் நாங்கள் அதை எடுத்து அதை வடிகட்டி எடுத்து எங்களோட பயிர்களுக்கு நாங்கள் அதை பாவிக்கிற டைமில் உங்களுக்கு அதை நாங்கள் வீடியோவாக தர இருக்கிறோம். இதில் மிக முக்கியமான விடயம், பெருமளவில் விவசாயங்கள் செய்கின்ற அவர்களை விட வீட்டு தோட்டம் சொந்த பாவனைக்காக அல்லது சொந்த சமையலுக்காக விவசாய ப பயிர்களை செய்கிற மக்கள் நண்பர்கள் வந்து கட்டாயமாக இவ்வாறான மீன் அமினோ அமில கரைசலை இலகுவான முறையில் நீங்கள் வீட்டில் செய்து கொள்ள முடியும். கட்டாயம் செய்து கொள்ளுங்கள். நஞ் நஞ்சற்ற உணவை நாங்கள் உணவாக உட்கொள்கிறது எங்களுக்கு பல வகையிலையும் நன்மையை தரக்கூடிய ஒரு விடயம்.